பொதுவாக பஞ்சமி திதியில் பிறந்திருக்காங்க அப்படின்னா, வணக்கம். பஞ்சமி திதியில் பிறந்தவர்களுக்கான பலன்களை பற்றி பார்க்குறோம். பொதுவாக பஞ்சமி திதியில் பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்க ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் எவ்வளவோ விஷயங்களுக்காக போராடி இருப்பாங்க. அது கிடச்சிருக்கும், கிடைக்காம இருந்திருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்கள பற்றி நம்ம சொல்லிகிட்டே போகலாம். பட் பொதுவாக பஞ்சமி திதி அப்படின்னு எடுத்துட்டோம்னா அவங்களுக்கு வந்து பேச்சின் மூலம் தான் வருமானம். அவங்க எங்கே போனாலுமே பேசினா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து பண வரவு அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் அமையும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஃபேமிலியை வந்து அவங்களுடைய சாதாரண பேச்சின் மூலம் எப்படி கவனமாக பேசி கொண்டு போகணும், எந்த இடத்துல என்ன பேசணும் அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சு அணுகுமுறையோடு அவங்க கொண்டு போவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய எதிர்பார்க்குற விஷயங்கள் வந்து ஆரம்பத்துலேருந்து உழைச்சிட்டே இருப்பாங்க. அது வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. அவங்களுக்கு வந்து அது மிகப்பெரிய ஒரு தாமதத்துக்கு அப்புறம் தான் அது கிடைக்கும். சாதாரணமாக இப்போ ஒரு 3 வருஷத்துக்காக அதை உழைக்கிறாங்க அப்படின்னா அது 3 வருஷம் அப்படிங்கிற ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம் தான் அந்த ஒரு விஷயம் அவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா சாதாரணமாக இவங்க வந்து எல்லாத்தோட பேசுவாங்க, பழகுவாங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து இவங்க மேலே வீண் பழியாக வந்து சுமத்துறதும் அந்த மாதிரியான விஷயங்களும் வந்து இந்த பஞ்சமி திதியில் பிறந்தவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு நடந்திருக்கு. அப்போ மெயினாக இந்த பஞ்சமி திதியில் பிறந்தவங்களுக்கு என்ன இந்த மாதிரியான தடைகளெல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கு என்ன சார் பண்ணணும், வாழ்க்கையில் வெற்றி அடையிறதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் எல்லாத்தருடைய பஞ்சமி திதியில் பிறந்தவங்ககிட்ட இருக்கும். அப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆலங்குடியில் இருக்கக்கூடிய ஆபத்தீஸ்வரர் திருக்கோவில் அங்கே போயிட்டு வந்தோம்னா இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை சந்திப்பாங்க. அங்கே இருக்கக்கூடிய சிவன் வழிபாட்டையும் அங்கே இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு மட்டும் இல்லாமல் அங்கே குரு பகவான், அதாவது தட்சிணாமூர்த்தியும் அங்கே இருக்கார். அப்போ அங்கே போயிட்டு வந்தாலே இந்த பஞ்சமி திதியில் பிறந்தவங்களுக்கு நிறைய விதமான மாற்றங்களையும் ஒரு அதிசயத்தையும் சந்திக்கிறத நம்ம வந்து நேராக பார்க்குறோம். அப்போ கண்டிப்பாக இந்த பஞ்சமி திதியில் பிறந்தவங்க ஆலங்குடியில் இருக்கக்கூடிய ஆபத்தீஸ்வரர் திருக்கோவில் போயிட்டு வர்றது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சிக்கு அது வந்து துணையாக இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோ பதிவு மூலயமா பஞ்சமி திதியில் பிறந்தவங்களுக்காக நம்ம வந்து சொல்லக்கூடிய விஷயம். அடுத்த பதிவில் சந்திப்போம்.